ஜென்ம சனியை கோச்சார சனி பார்க்கும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகும்.
ஸோ சனி சனியை பார்க்கும்போது என்ன வழிபாடு பண்ணிக்கலாம்?
வழிபாடு பண்ணுறதை விட ஒரு ஜாதகத்தில் வந்து சனியும் ராகும் சம்மந்தப்பட்டாதான் அவங்களால உலகியல் ஜோதிடத்தையே ஒழுங்காக சொல்ல முடியும். அந்த சனி கேது காம்பினேஷன் வந்து ஒரு விரக்தியான மனநிலையை உருவாக்கிடும்.
எங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில மாற்றம் வருமா, இல்லை நாங்க அப்படியே தான் இருப்போமா அடுத்த ரெண்டரை வருடம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இதற்கான ஒரு பதில். அடுத்ததாக ராகு சம்பந்தப்பட்டிருக்கு, சனியுடைய ராகு சேர்க்கை பார்.
இல்லை, சனியோட சனியே சம்மந்தப்பட்டதுன்னா
ஆமா, அதே இடத்துல சனியே இருந்தா கூட ஃபர்ஸ்ட் அதை பார்த்துருவோம் நம்ம.
ஆ அதை அதையும் பார்க்கணும்.
அந்த சனியோட சனியே சேர்ந்துருக்கு, அதே இடத்துல இருக்கு, பார்வையில்ல சேர்க்கையில, அவங்களுக்கு எந்த மாதிரி பலன்?
அதான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி இப்போ மீனத்துலேருந்து இந்த மீனத்தை கிராஸ் பண்ண போதுன்னு வச்சு கோச்சார சனின்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் ரிஷபத்துலேயோ கன்னிலேயோ தனுசுலேயோ சனி இருந்து அந்த சனியை இப்போ கோச்சார சனி பார்க்கும்ல, மூணாம் பார்வையோ ஏழாம் பார்வையோ பத்தாம் பார்வையோ ஒரு சனியோ இன்னொரு சனி பார்க்கறது, அதாவது ஜென்ம சனியை கோச்சார சனி பார்க்கும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகும்.
ஆமா, பாக்குறது. ஆமா, பார். ம்
கூடுமான வரையும் அது பாசிட்டிவ் மாற்றங்கமாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம்.
ம்
இது எப்போ உங்களுக்கு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பல்லில் ரூட் கெனால் பண்ணுற மாதிரி ஒரு வேலை வரும், அல்லது டென்டல் பல்லை க்ளீன் பண்ணுவோமா, இல்லை ஏதாவது ஒரு டென்டல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு டாக்டர்கிட்ட போகக்கூடிய சூழல் வருதுல்ல, அப்போலேருந்து அந்த பயிற்சி வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அதாவது எல்லா துறைகளுமே ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். அதாவது ரொம்ப டல்லாக படிச்சுட்டு இருக்கிற பையன், அந்த மக்குன்னு சொல்கிற பையன் வந்து படிப்பில் அப்படியே எல்லாரையும் தாண்டி மேலே வந்துடுவான். படிக்கிற பருவத்தில் இருக்கிறவர்கள் வேலை வாய்ப்பில் ரொம்ப, அதாவது அவங்களோட வாழ்க்கையில் எல்லா தரப்புலையும் அந்த வயசுக்கும் அவங்க இருக்கிற பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும்.
ம் ம் கண்டிப்பா.
இதோட வேற கிரகங்கள் சேர்ந்துருந்ததுன்னா எங்க நடக்கலேன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம சனிக்கு மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கோம், இண்டிவிஜுவல் கிரகத்துக்கு தான் சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
கண்டிப்பாக வந்து ஜென்ம சனியை கோச்சார சனி பார்க்கும்போதும் சேர்க்கை பெறும்போதும் வாழ்க்கையில நல்ல மாற்றமாக இருக்கும். அது பாசிட்டிவ் மாற்றமாக தான் இருக்கும் இருக்கும்.
இருக்கும். ஸோ சனி சனியை பார்க்கும்போது என்ன வழிபாடு பண்ணிக்கலாம்?
வழிபாடு பண்ணுறதை விட சனிக்கு பிடிச்ச விஷயங்களை சில இது பண்ணிட்டு போயிடலாம்.
ஓகே, ஹெல்ப் பண்ணலாம்.
முதியவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம்.
ம்
வயசானவர்கள் வந்து உடம்பு சரியில்லாமல் மருந்துலாம் வாங்குறது கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்களுக்கு மருந்து வாங்கி கொடுக்கலாம்.
ஆமாம்,
அதே மாதிரி ரொம்ப அந்த உழைப்பாளர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு டூ வீலர் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும், இல்லை அவங்களுக்கு ஒரு இந்த பூக்காரங்களுக்கு வந்து ஒரு கொடையை வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும், இந்த மாதிரிலாம் நினைக்கிறோம்ல. இந்த மாதிரி உழைக்கிற சமூகம், அந்த வந்து முதியவர்கள், இவங்களுக்கு ஏதாவது தங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சாலே சனி பகவான் எப்போதுமே தனக்கு எது செய்யணும்னு எதிர்பார்க்க மாட்டார். அவர் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மக்களுக்கு, முதியவர்கள், இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க, உழைப்பாளர்கள், இவங்களுக்கு உங்களால் என்ன முடியுதோ, ஒரு ரொம்ப ஏழையான பிள்ளை கடும் உழைப்பாளி, அவங்க பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியலன்னா ஒரு பணம் கட்டிடுங்க.
பணம் கட்டிடலாம்.
இந்த மாதிரி தான் கடவுளுக்கே நீங்கள் செய்ய வேணாம், மக்களுக்கு செய்கிற தேவை தானே மகேசனுக்கு செய்கிற தேவையே.
இந்த மாதிரி செய்தாலே மகேஷனுக்கு சேரும்.
அதனால் அப்படி நீங்கள் அதை எடுத்துக்கலாம்.
அருமை.
அதுதான் கோயிலுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை. இந்த மாதிரி அங்க போய் நம்ம பண்றதை விட அவருக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணா இன்னும் இன்னும் நல்ல பாசிட்டிவா இருக்கும்.
போனால் போயிட்டு வாங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குது கோயிலுக்கோ போயிட்டு வாங்க, அவ்வளோதான். இதை பண்ணிக்கலாம், இதை பண்ணிக்கலாம், இன்னும் நல்லா தான் பார்வை கொடுக்கும்.
சனியுடைய ராகு ராகு சேர்ந்திருக்கு இல்ல பார்வையில இருக்குங்கும் போது அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும், அவங்க அதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம்?
இல்லை, ராகுவை சனி பார்க்கறது வந்து ஒன்றும் பாதிப்பான விஷயமே கிடையாது.
பாதிப்பு இல்லை. ம்
அதாவது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து எப்படி சொல்லுவாங்க, பத்து ரூபாய்க்கு ட்ரை பண்ணுவாங்க, நூறுரூபாய்க்கு ட்ரை பண்ணுறாங்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு எஃபர்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
கேது ராகுங்கிறது ஒரு பிரம்மாண்டம் இல்லையா?
ஆமா.
ராகுவை வந்து சனி சம்பந்தப்படும் போது, ராகு வந்து சனி பார்க்குதோ இல்லை ராகுவோட சனி kotchara sani சேருதோ, நம்ம ஜென்ம ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்கோ அதோட kotchara sani சேரும் போதோ பார்வை செய்யும் போதோ பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு உலகியல் தொடர்பு உருவாகும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
உலகியல் ஜோதிடம்லாம் நிறைய பேசுகிறோம் இல்லையா?
ஆமா ஆமா.
ஒரு ஜாதகத்தில் வந்து சனியும் ராகும் சம்மந்தப்பட்டாதான் அவங்களால உலகியல் ஜோதிடத்தையே ஒழுங்காக சொல்ல முடியும். அப்போ எல்லாரும் ஜோதிடர்கள் இல்லை, மற்றவங்களுக்கு எப்படின்னா வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு நல்லா கிடைக்கும்.
கிடைக்கும். ம்
இது வரைக்கும் ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு நெருக்கடியாக இருந்தவங்க திடீர்னு ஒரு பிஸ்னஸில் ஒரு லட்சம் வந்துடும்.
ம்
அந்த மாதிரி தான் அவங்களுக்கு அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் உருவாகும். பிரம்மாண்டம் இல்லையா ராகு?
ஆமா ஆமா ஆமா.
அப்போ ராகுவோட சனி சம்மந்தப்படும் போது கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் முரண்டு பிடிப்பாங்க. நான் இப்படிலாம் நிற்க மாட்டேன், நான் வந்து டிக்கெட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு தான் போவேன், அதெல்லாம் பரவாயில்லப்பா, எல்லாம் இன்றைக்கி டிக்கெட்லாம் கொடுத்தவங்கள இருக்கிறத வாங்கிக்க, ஐநூறுரூவா செலவு பண்ணாலும் பரவாயில்ல, அந்த படத்துக்கு டிக்கெட் வாங்கணும், அந்த மாதிரி அவங்க மனநிலை மாறிடும்.
ம்
அதாவது காசு வேணாலும் பரவாயில்ல, என்ன ரூட்டை வேணாலும் எடுத்துக்கலாம், ஜெயிச்சிடணும், உறுதியாக நின்று எனக்கு கிடைக்கிறது கிடைக்கட்டும்னு நின்னவங்க என்ன பண்ணிடுவாங்க, அதெல்லாம் முடியாது, எனக்கு தேவை வெற்றி, அதுக்காக நான் எது வேணாலும் பண்ணலான்னு இருக்காங்கல்ல, அவங்களுடைய தாட்சியை மாற்றிக்குவாங்கங்கிறது நம்ம கவனிச்சுக்கணும், வேற ஒன்றும் இல்லை.
ம் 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 ஓகே. இவங்களை என்ன வழிபாடு பண்ணலாம்? இல்ல இத வந்து
இல்லை, இவங்களே வெளிநாடு போகிறவங்களுக்கு வெளிநாடு படிக்கிறதுக்காகவோ தொழில் ரீதியாகவோ ஏதோ போகலாம். இது வரைக்கும் தேங்கி கிடந்த தொழில் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை உருவாகும்.
நல்ல மாற்றத்தை
இவங்க வழிபட வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது சனியும் ராகுவும் சம்மந்தப்படுறதுனால சனிக்கிழமை காலையில் ஒம்பது டு பத்தரை ராகு கால டைம் இருக்குல்ல, காலபைரவரை பார்த்து, காலபைரவர்னால ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களை பொறுத்தவரையில் ராகுவும் சனியும் சம்மந்தப்படும் போது சனிக்கிழமை காலையில் ஒம்பது டு பத்தரை ராகு காலபைரவரை பார்த்து தரிசனம் பண்ணணும்.
ஆமா ஆமா.
தேங்காயை உடைச்சிட்டு நெய்யெல்லாம் நிறைய போட்டு திரி போட்டு பெரிய விளக்கா ஏற்றுறோம்ல, அப்படியே கையில் வச்சுட்டு உங்களுக்கு என்னென்னலாம் கோரிக்கைன்னு சனிக்கிழமை சனிக்கிழமை வேண்டிக்கோங்க.
திரி போட்டு ஆமா ஆமா. ஆர்த்தி மாதிரி பண்ணிடணும்.
ஃபஸ்ட்டு ஒரு ஒம்பது வாரம் போங்க ஒரு ஒரு கிரகத்துக்காகவும். அதுக்கப்புறம் எப்போ டைம் கிடைக்குதோ அந்த sani peyarchi முடிகிற வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமை போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையாக அவர் நிறைவேற்றி கொடுப்பார்.
போயிட்டே இருக்கணும்.
இது நம்பிக்கை, அதுக்காக சார்ந்து சொல்கிறோம்.
கண்டிப்பா. நிச்சயமா.
ரைட். ம்
அடுத்த சனியோட கேது நிறைவா சேர்வை சேர்வு பார்வை
இதுதான். ஆமாம், இதுதான் வந்து கொஞ்சம் ரொம்ப கொடுமையான காம்பினேஷன். இது சூரியன் செவ்வாய் மாதிரி சனிக்கு. இது எப்படின்னா நம்ம ஏற்கனவே நிறைய இடங்கள்ல பேசியிருக்கோம். இந்த சனி கேது காம்பினேஷன் வந்து ஒரு விரக்தியான மனநிலையை உருவாக்கிடும். சில பேர் இதை தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காங்க. சரி, அவங்கள பற்றி நம்ம பேச வேணாம். இது பொதுவாக ஒரு விரக்தியான காம்பினேஷன் உருவாக்கும். எப்படின்னா துறவி ஒரு பரதேசின்னு சொல்லுவோம்ல, நம்ம வந்து அடுத்தவங்களை ஐயமிட்டு பிச்சை எடுத்து உண்றவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்க. அந்த பிச்சை எடுத்து உண்ணும் போது கூட காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நிற்கிறோம், ஒரு பையன் கூட ஒரு ரூபா நமக்கு பணம் போடலன்னா அவனுக்கு எப்படி நிற்பான்? அந்த மாதிரி ஒரு விரக்தி.
விரக்தி. ம்
அதுக்கப்புறம் கையில் ஒரு பிச்சை பாத்திரம் சாப்பாடு வாங்கலாம்னா அந்த பாத்திரத்தை நாய் கவிட்டு போயிடுச்சு, அதை எவனோ உடச்சி போட்டான்னா எப்படி இருக்கும்?
அதான் சொல்லுவார் கண்ணதாசன் ஒரு கவிதையில சொல்லுவார், ஆண்டி கையில் ஓடு இருக்கும் அது கூட உனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஓடு கூட இல்லாத ஒரு பிச்சைக்காரன் எப்படி வருது, திருவோடுன்னு சொல்லுவோம் இல்லையா?
இல்ல. ம். ம்.
அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி ஒரு விரக்தியை உருவாக்கும். ஆனால் அதோட முடிவு வந்து மிகப்பெரிய ஞானத்தை கொடுக்கும். இருந்தாலும் அதை யார் அனுபவிக்கிறது?
ம்.
அந்த சொல்கிறாங்கல்ல, அந்த என்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கலாங்கிற ஒரு லெவல் வரைக்கும் நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படிலாம் யோசிக்கிறாங்க. அதான் விரக்தி தான், ஃப்ரஸ்ட்ரேஷன், இந்த மென்டாலிட்டியை கொடுத்துரும். அதுக்கு தான் என்ன பண்ணணும்னா சித்தர்களோட வழிபாடு தான் அவங்களுக்கு கை கொடுக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா நேரடி சித்தர்களை வழிபடக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வியாக்கிரபாதர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சிங்கம் அந்த புலியோட உடம்புல இருக்கார்ல, அந்த மிருகங்களோட உடம்புல இருக்கும் தலை மட்டும் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சித்தர்கள்.
ம். ஆமா.
வால் சித்தர்னு ஒரு சித்தர் இருக்கார் மதுரையில், அவரை வழிபடலாம். இந்த மாதிரி சித்தர்கள் வழிபாடு வந்து அவங்களுக்கு அந்த விரக்தியிலேருந்து மீண்டு வர்றதுக்கு நல்ல கை கொடுக்கும்.
ஓகே.
அதனால அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்லாமல் பார்த்துக்கிறது அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை தான் கொடுக்கும். இப்படி தான் வந்து இந்த மற்ற எட்டு கிரகங்களோட சனியோட கோச்சார சனியோட பார்வையை சேர்க்க வச்சு பலன் எடுக்கும்போது ஓரளவு உங்களுக்கு நல்லா வரும். அப்போ சூரியன் செவ்வாய் கேதை தவிர மற்ற எல்லா காம்பினேஷனும் ஓரளவு நல்ல காம்பினேஷன் தானே.
நல்லதுதான் செய்யும். ம்.
இப்போ ரெண்டு சில இடங்கள்ல இந்த ரெண்டு மூணு கிரகங்கள் ஒன்றா சேர்ந்துட்டு இருக்கும்போது இந்த பலன் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக நடக்குதா என்னன்னு சொல்ல முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும்.
நிச்சயமாக. ஏன்னா பார்த்துட்டு இருக்க நேயர்கள் நினைப்பாங்க, இவங்க என்ன சார் வந்து மீனம், ரிஷபம், kanni அண்ட் thanusu பத்தி மட்டும் சொன்னாங்களே, பாக்கி இருக்கிற ராசிக்காரர்களுக்கு எங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில மாற்றம் வருமா, இல்ல நாங்க அப்படியே தான் இருப்போமா அடுத்த ரெண்டரை வருடம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இதற்கான ஒரு பதில்.
இல்லை, ஜென்ரலாக வந்து இப்போ இவங்களுக்கு பார்க்கும்போது சனி அவங்களுக்கு எத்தனாம் இடத்துக்கு வருதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ சனி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்வை செய்கிற இடம் இருக்கிற இடத்த சொல்லிட்டோம்.
ஆமா.
இப்போ வந்து மேஷ ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பிக்குது இல்லையா, விரய சனிலேருந்து ஆரம்பிக்குது.
ஆமா, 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 ஆமா.
ரிஷபராசின்னு வரும்போது அவங்களுக்கு ஒரு பதினோராம் இடத்து சனி, அது நல்ல விஷயத்தை தான் கொடுக்கும்.
ஆமா.
மிதுன ராசின்னு வரும்போது பத்தாம் இடத்து சனி, நிற்கிறதுக்கு நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு ஓடுறதுக்கு முடியாத கூட டைம் இல்லாமல் வேலையில் வந்து முழுசாக அவங்கள போட்டு ஓட அதிலே ஈடுபடுற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும்.
ஆமா.
அடுத்தது கடகத்துக்கு ஒன்பதாம் இடத்து சனி. ஏற்கனவே கண்ட சனி அஷ்டம சனியால் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்கள் ஒன்பதாம் இடத்து சனி வந்ததுக்கப்புறம் அவங்க நிம்மதி பெருமூச்சு விட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கடந்த ஐந்து வருடமாக அவங்களுடைய போராட்டம்லாம் முடிவுக்கு வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது சிம்மராசி அப்படின்னு எடுக்கும்போது ஏற்கனவே கண்ட சனி, கண்ட சனி இதை பற்றி சொல்லியிருக்கோம். பாம்போட தலையில் அடித்தாலும் ஓடிடும், வாலில் அடித்தாலும் ஓடிடும், நடு முதுகில் அடித்தா எங்கேயும் போக முடியாது அங்கேயும் போக முடியாது.
வால் அடிச்சா நடுவுல மாட்டிக்கிட்டோம்.
இந்த மாதிரி நிலையிலேருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை இந்த சனி உருவாக்கி கொடுக்கும். அதாவது பரவாயில்ல, கடந்து நம்ம கொஞ்சம் மூச்சு விட முடியுங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொடுக்குதுல்ல, அதை வந்து இந்த சிம்மத்துக்கு உருவாக்கி கொடுக்கும்.
நம்பிக்கை. ம்.
kanni யை பொறுத்த வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட அது கண்ட சனியாக தான் வருது. அதனால கொஞ்சம் ஏற்கனவே வந்து கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்க தான் செய்யும். என்னதான் நெருக்கடி வந்தாலும் அதையும் தாண்டி அடுத்தது ராகு ஆறாம் இடத்துக்கு வருது இல்லை, அந்த ராகு வந்து அவங்க எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தைரியத்தையும் தெம்பையும் kanni ராசிக்கு கொடுத்துரும்.
ஆமா.
அதனால கவலைப்பட வேணாம். அடுத்தது thulam ராசி. thulam ராசிக்கு நம்ம இந்த வருஷம் அந்த rasi palan பார்க்கும்போது இந்த sani peyarchi, guru peyarchi, rahu kethu peyarchi எல்லாமே ஓரளவு ரொம்ப ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கிற ராசிகள் வந்து ரிஷப ராசிக்கும் thulam ராசிக்கும் தான்.
thulam.
அப்போ thulam ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஆறாம் இடத்துக்கு சனி வருது.
ம்.
எல்லா கடனையும் திருப்பி கொடுத்துருவாங்க. ஏற்கனவே யார் யாரெல்லாம் சண்டை போட்டு மாமியார் மாமனார் சண்டைங்களாம் இவங்களுக்கு எல்லாரும் அடங்க ஆரம்பிச்சிருவாங்க. நீண்ட நாள் உடல்நிலை சரியில்லாதவங்களாம் அவங்களுக்கு வந்து அதுலேருந்து ஒரு முடிவு. ஆறாம் இடத்துக்கு ஒரு பாவக்கிரகம் வரும்போது எல்லாத்துலேருந்தும் ஒரு முற்று பெறத்துக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். ஸோ அப்போ அது நல்லா இருக்குது.
ம் ம்
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா viruchigam.
viruchigam.
விருச்சிகத்துக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு வருது இல்லையா? விருச்சிக ராசி அப்படின்னு பார்க்கும்போது விருச்சிகத்துக்கு வந்து ஐந்தாம் இடத்துக்கு வருது. ஐந்தாம் இடத்துக்கு வருதுன்னா ஏற்கனவே அந்த குழந்தை இல்லாத அந்த மாதிரி சில விஷயங்களை தவிச்சிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாகும். குழந்தைகள் வந்து கொஞ்சம் படிப்பில் டல்லாக தான் இருக்கும். அவங்கள போயிட்டு நம்ம நம்ம நினைக்கிறதெல்லாம் குடிச்சு திணிக்கக்கூடாது. நம்ம மனசில் நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் உடனே உடனே நடத்தணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அது வந்து கொஞ்சம் பொறுமை காக்கணும். உடனே நடக்காது. அஞ்சாம் இடம்ங்கிறது மனசு, எண்ணம், ஆசை. அங்கே சனி வந்து உட்காரும்போது அது உடனே நம்ம நினச்ச ஸ்பீடுக்கு நினைக்காது, நினச்ச மாதிரி நடத்தாது. அதனால ரெண்டரை வருஷம் கொஞ்சம் பொறுமை காக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நிச்சயமா.
அதுக்கு அடுத்தது thanusu. தனுசுக்கு வந்து இது வரைக்கும் மூணாம் இடத்துக்கு, அதாவது ஏழரை சனியிலிருந்து விடுபட்டுட்டாங்க. நாலாம் இடத்துக்கு சனி வருது. உடல்நிலையில் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். அவங்களுக்கும் கொஞ்சம் படிப்பு, இந்த பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிப்பு மந்தமாக தான் இருக்கும். நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம் இல்லையா? சாப்பாடு விஷயங்கள்ல இந்த டயட்டு, வேளா வேலைக்கு சாப்பிட்றத கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். வாகனங்களில் போயிட்டு வரும்போது கொஞ்சம் கவனமாக போயிட்டு வரணும் அப்படின்னு பார்த்துக்கணும். இருந்தாலும் பெரிய அளவுக்கு கவலைப்பட வேணாம். மிதுனத்தில் வரக்கூடிய குரு ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்க போது, அப்புறம் மூணாம் இடத்துக்கு raagu வருது.
ராசி
அவங்களுக்கு ரொம்ப தைரியம் அதிகமாக இருக்கும். அதனால பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை,
மகரம் அப்படின்னு பார்க்கும்போது மகரத்துக்கு ஏழரை சனியிலேருந்து விடுபட்டுறாங்க இல்லையா, அதுவே பெரிய ரிலீஸ் தானே.
விடுபட்ட. ஆமாம் ஆமாம்.
அப்பாடா தப்பிச்சோண்டா அப்படின்ட்டு வந்துடலாம். அதுக்கு அடுத்தது வந்து மகரத்துக்கே வந்து கும்பம் ரெண்டாம் இடத்துக்கு raagu வருது. வந்து அது என்ன பண்ணும், வருவாயை கொஞ்சம் நல்லா கொடுக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா செலவையும் அதுக்கு ஈக்குவலாக கொடுத்துரும். அதனால் ஏற்கனவே நம்ம என்ன கஷ்டப்பட்டிருக்கோம்னு தெரியும்.
ம் ம்
அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டு தேவைகள், வீட்டு செலவுகள், நம்ம செலவு பண்ண விஷயங்களை கொஞ்சம் திட்டமிட்டு பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும்.
திட்டமிட்டு நல்லா இருக்கும்.
அடுத்தது கும்பம். கும்பம் தான் வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக அவஸ்தைப்பட்டவர்கள், ரொம்ப நெருக்கடிக்கு ஆளானவர்கள் அவங்க தான். ஏன்னா நீதிபதி வந்து தான் பிள்ளையாக இருந்தாலும் ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக கொடுத்தாகணும்ல, அப்போ தான் இன்னும் கொஞ்சம் கடுமையாக கொடுத்தாகணும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி பார்க்கும் ஆசிரியர் தப்பு பண்ணால் ரெண்டு மடங்கு தண்டனைன்னு சொல்கிறோம்ல. அப்போ கும்பத்துக்கு உரிய கிரகம், மகரத்துக்கும் உரிய கிரகம் சனின்னா கூட கும்பத்தில் தான் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பவர். அப்போ அவர் என்ன பண்ணுவார், நமக்கு வேண்டிய ஆளு நம்ம ராசியெல்லாம் விட மாட்டார், நம்ம ஆட்கள் தான் ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னு என்ன பண்ணுவார். இந்த ரெண்டரை வருஷம் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க கும்பராசிக்காரர்கள். அதுலேருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல விடுதலை. ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது ஜென்ம சனிலேருந்து விலகிடுறாங்கல்ல, அது எவ்வளோ பெரிய விடுதலை தெரியுமா?
நிச்சயமா
ஏழரை சனியிலே ஜென்ம சனி தான் ரொம்ப நெருக்கடியான காலகட்டம். அந்த விடுதலை ஆகும்போது அவங்களுக்கு வந்து ஒரு புது வழி, அடுத்த வாழ்க்கையை, அடுத்த தொழிலை, அடுத்த கேரியரை எப்படி கொண்டுட்டு போகலாங்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வந்து சனி பகவான் உருவாக்கி கொடுப்பாரு. அதனால கும்பத்துக்கு ரிலீஃப். அடுத்தது மீனத்துக்கு வந்து அது ஏழரை சனியாக வர்றதுனால கூடுமான வரையில் வந்து எந்த அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல், பொதுவாக சனிக்கு வந்து சனிக்கு வந்து அவரே வந்து ஸ்லோ தானே.
மீனத்துக்கே தான் வராரு.
இவங்க வந்து இந்த சோம்பல்தனத்தை உடைச்சிட்டு முழுக்க முழுக்க வேலையில் வேலை இருக்கோ இல்லையோ, இல்லைன்னா மற்றவங்களுக்காக ஏதாவது சர்வீஸ் பண்ணுறதுல கவனம் செலுத்தினாங்கன்னா அவங்க ஏழரை சனியோட பாதிப்பு, அதுவும் ஜென்ம சனியோட பாதிப்பு வந்து பெரிய அளவுக்கு இருக்காது.
ம்.
அது மாதிரி எதையும் வந்து அவசரப்பட்டு முடிவு பண்ணாமல் வேலை இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப அவசரப்பட்டு முடிவு எடுக்காமல் இருக்கிறத அப்படியே கொண்டுட்டு போகிறதுக்கு ஒரு முடிவு பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து பெரிய அளவுக்கு ஒன்றும் பாதிப்புலாம் இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இதுதான் வந்து மற்ற ராசிகளுக்கு சும்மா ஒரு ஒரு லைன், சிங்கிள் லைனில், ஒன் லைனில் சொல்லக்கூடிய ஒரு பலன்.
கண்டிப்பா. பால அருமை.
அவ்வளோதான்.
ஏன்னா சேர்க்கை பார்வைங்கிறது தான் வந்து இங்க ப்ரையாரிட்டி. மற்றது வந்து அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதுலயும் அடுத்த கிரக பெயர்ச்சியும் சேர்ந்து இருக்கிறதுனால கலவையான ஒரு பலன்களாக தான் இருக்கும். இந்த sani peyarchi க்கு ரொம்ப அழகா நட்சத்திர வாரியாகவும் சரி, டிகிரி வைஸும் சரி, அதே மாதிரி அந்த பார்வை சேர்க்கை இருக்கக்கூடிய இடங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.